Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதாவது மேட்டுப்பாளையத்திலேருந்து கோத்தகிரி வழியாக வயநாடு, அதாவது வயநாடு செல்லும் சாலை. அதாவது இது ஒரு லென்த்து வீடியோ, இது ரெண்டு வீடியோவாக தான் வரும். அதனால தான் இது வந்து உங்களுக்கு முதல் வீடியோ காட்டுறேன். இப்போ இது வந்து மேட்டுப்பாளையத்திலேருந்து கோத்தகிரி வழியாக செல்லும் சாலை தான். அதாவது கோத்தகிரி வழியாக போய் ஊட்டி, கூடலூர், நாடுகாணி, வயநாடு. வயநாட்டில் வந்து கேரளாவில் முக்கியமான ஒரு பகுதி. அங்கே போன வருஷம் வந்து நிலச்சரிவு வந்தது. நிலச்சரிவு எங்கே வந்ததுன்னா வயநாட்டிலேருந்து மேலே பழங்குடியினர் இருக்கிற குடியிருப்பில் தான். அது வந்து கவர்மெண்ட்டை அலர்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம மக்கள் எப்பவுமே கேட்க மாட்டாங்க. அந்த கேட்காதனால தான் நிலச்சரிவு எப்பவுமே மா கேரளாவில் அந்த வயநாடு சுற்றி சுற்றி இருக்கிற சர்க்கிளில் வந்து நிலச்சரிவு கண்டிப்பாக இருக்கும். இது வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரி செல்லும் சாலை தான். அதாவது ரோடு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. கிளைமேட் அதே மாதிரி தான் ஜம்முன்னு இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. இப்போ கிளைமேட் ஜம்முன்னு இருக்குது. நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக வீடியோ எடுத்தனால வந்து இது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஓகே, இதான் வந்து வா வா கோத்தகிரி கோத்தகிரி செல்லும் சாலை மேட்டுப்பாளையத்துலேருந்து. இருந்தாலும் இது ஒரு லென்த்து வீடியோக்கிறனால அடுத்த வீடியோவில் தான் உங்களுக்கு அந்த வயநாடோட சாலை நான் காண் காமிக்க முடியும். இது ஒரு ட்ராவல் பிளாக்கு. இந்த சட்டை பிடிக்கிற வீடியோ, குடும்ப வீடியோ பார்க்குறத விட்டு போட்டு இந்த மாதிரி ட்ராவல் பிளாக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். வலுக்கட்டாயமாக யாரும் பார்க்க வேண்டாம். பிடிக்கலன்னா நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. எப்போவுமே பார்க்கக்கூடாதுங்க. பிடிக்காத ஒரு பொருளை எப்போவுமே நாம் எடுக்கவும் கூடாது, தொடவும் கூடாது. பிடிக்காத வீடியோ நம்ம பார்க்கவும் கூடாது. யார் சொன்னாலும் பார்க்கக்கூடாதுங்க. நான் சொன்னாலும் சரிங்க. ஓகே, இந்த குரங்கெல்லாம் லைனாக உட்காந்துட்டுக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து first class Kotagiri road, traffic இல்லாத ரோடு. அதாவது நீங்கள் ஊட்டி போகிறக்கு கொஞ்சம் கிலோமீட்ரு சுற்றினாலும் பரவாயில்ல, ஆனால் கோத்தகிரி போய் நீங்கள் போனீங்கன்னா டிராஃபிக் இருக்காது. ஆனால் குன்னூர் குன்னூர் போய் போனீங்கன்னா கண்டிப்பாக டிராஃபிக் இருக்குது, டிராஃபிக் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ராவலாக ட்ராவல் பிளாக் சம்மந்தமான ஒரு வீடியோ பாருங்க. இது வந்து கோத்தகிரி கோத்தகிரி என்ட்ரன்ஸு, கோத்தகிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோத்தகிரிலேருந்து நாங்கள் ஊட்டி போய் தான் போனோம். ஏன்னா இங்கே டிராஃபிக், அந்த வழியில் போனால் டிராஃபிக்கு, இந்த வழியில் போனால் டிராஃபிக் இல்லை. அதனால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். கோத்தகிரி அந்த தேயிலை எஸ்டேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிளைமேட் ரொம்ப ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. இப்போ போனீங்கன்னா நல்ல கிளைமேட்டு, மழையாக இருந்தாலுமே அந்த கிளைமேட் ஜம்முன்னு இருக்குது. போனீங்கன்னா ஒரு மூணு நாளாவது இருக்கணும். ஒரு நாளில் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே போய் மளிகை சாமானமே பேஸ்ட்டும் வாங்கிட்டு இருக்கிறது ஒரு சிலர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நாமெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை காட்சி, இயற்கை சம்மந்தமான காட்சியை மட்டும்தான் நாம் போடுவோம். இது வந்து கோத்தகிரி. கோத்தகிரி வீடியோ எடுக்கிறதுக்கு அருமையான இடம். அப்புறம் பார்த்திங்கன்னா குரங்கெல்லாம், குரங்கு நடமாட்டம் நிறைய இருக்குது பாருங்கள். அந்த குரங்கு பாருங்க எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. பாரு அந்த மேலே இருக்கிற அந்த குரங்கு.
அதாவது பக்கத்தில் இருக்க கடையில் ஏதோ கடலை முட்டாயெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு குரங்கு எப்படி உட்காந்துக்குன்னு பாருங்க, பாருங்க ஜம்முன்னு இருக்குது பாருங்க குரங்கு. ஒரு ஒரு குரங்கு மட்டும் கம்முன்னு எது மேலே ஆனாலும் புல்லை தின்ட்டுக்குது. அந்த பக்கம் ஒரு குரங்கு இருக்குது பாருங்க. நிறைய குரங்குகள் நிறையா இருக்கிற ஏரியா வந்து கோத்தகிரி பாருங்க. ஒன்று ஒன் பின்னா ஒன்றா வருது குரங்கு. பாவங்க குரங்குக்கெல்லாம் இந்த வெயில் காலத்துலலாம் சாப்பாடு கிடைக்காம பல குரங்குகள் இறந்து தான் கிடக்குது. ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்தாமல் குரங்குக்கு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு என்னன்னே தெரியாது, அதனால தான் பிடுங்கிட்டு போயிரு. ஒரு ஒரு குரங்கு பாரு ஓடிட்டு லைன் பண்ண இல்லை ஒன்றுன்னு பின்னா ஒன்றா ஓடிட்டு இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ராவல் பிளாக்கு ப்ளஸ் இயற்கை சம்மந்தமான சுற்றுலா சம்மந்தமான வீடியோ பாருங்க. கோத்தகிரி, இது வந்து கோத்தகிரியிலேருந்து ஊட்டி போகிற ரோடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி, இது வந்து ஊட்டிங்க, மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. ஒரு சிலர் வந்து பேசுவாங்க பாருங்க. ஊட்டி, ஊட்டிலேருந்து கூடலூர். ஆமாம், ஊட்டிலேருந்து கூடலூர் போகிற ரோடு ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால மாற்றி சொல்லிட்டேன். அது எப்படி கொண்டுக்குன்னு வருங்க குரங்கு ஒன்று முன்ன ஒன்று உட்காந்துட்டுக்குது. பக்கத்து கடைக்காரனுக்கு கேட்டேன், ஒரு பெரிய நிலக்கடலை இருபது கிலோ வச்சுருந்தாங்களாம்மா. அந்த பக்கம் போனாராமா, இந்த குரங்கு அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சுங்களாம்மா, வாங்கவே முடியலையாம்மா. கடைக்காரர் வந்து புலம்பிகிட்டு இருந்தார், குரங்கு இருந்துச்சுன்னா நாங்கள் தொழிலே பண்ண முடியாதுங்க. இது வந்து ஊட்டிலேருந்து கூடலூர் செல்லும் சாலை. இப்போ எல்லாமே சுற்றுலா பயணிகள் தான் நின்று ஒவ்வொன்றா சாப்பிட்டுக்கிறாங்க பாருங்க. இது வந்து பைக்காரா, பைக்காரா டேம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பைக்காராவில் தண்ணி வந்துட்டுக்குது பாருங்க. நான் வந்து காரில் போயிட்டு இருக்கிறதுனால எடுத்தனால அங்கே நின்னா டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு கார்லேருந்தே வீடியோ எடுத்தேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன். பைக்காரா டேம் தண்ணி வந்துட்டுக்குதுங்க. நல்ல வேளை நான் நிறைய டைம் போயிருக்கிறேன், தண்ணி வராத அப்போ தான் எடுத்துக்கிறேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த மூணு வாளிலையுமே தண்ணி வந்துட்டு இருக்குது பாருங்க. மூணு மதகுலேயும் தண்ணி வந்துட்டு இருக்குது பாருங்க. அந்த இடத்துல ஒரு ஆறு வருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஊட்டியிலேருந்து கூடலூர் போகிறக்கு வழியில் ஒரு ஆறு சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஜம்முன்னு இருக்குது. இங்கே நிறைய பேர் குளிப்பாங்கன்னு நினைக்கிறேன், நானும் பார்த்துருக்குறேன்.
பார்த்துருக்குறேன். பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. ஆறு கொஞ்சம் லென்த்தாகவே இருக்குது. அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. அது கிளைமேட்டு மழை வர கிளைமேட் தான். இருந்தாலும் ஊட்டி கூடலூர் ரோடு ஃபஸ்ட் கிளாஸான ரோடு. பாரு மிஸ்ட்டு வாரி இப்போ தான் இறங்கிட்டு இருக்குது. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க மிஸ்ட்டு. ஒரு பைக்கில் தான், பைக்கில் போனால் தான் சூப்பராக இருக்குங்க. காரில் போகிறத விட பைக்கில் சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சி நின்றுருக்குது பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. கிளைமேட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியோடு போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஸ்பெண்ட் பண்ணுறக்கெல்லாம் இந்த சீசன் நல்ல சீசன். வரும் மிஸ்ட்டு வரும், மிஸ்ட்டு இறங்கிட்டு இருக்குது பாருங்க. போக போக மிஸ்ட்டாக தான் இருக்குங்க. இது வந்து ஊட்டியிலேருந்து கூடலூர் செல்லும் சாலை. நல்லாவே மிஸ்ட்டுங்க, மிஸ்ட்டு இறங்கிட்டு இருக்குது பாருங்க. ஆமாம், ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த வெளியில் வச்சா அந்த மிஸ்ட்டில் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஒரு மிஸ்ட்டு தான், ஃபுல்லாக மிஸ்ட்டு தான் இறங்குது பாருங்க. பனி இறங்குது பாருங்க. இந்த பனியில் தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பைக்கில் போனால் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப லாங் ட்ராவல்லாம் போகணுன்னா நீங்கள் வந்து பைக்கில் போனீங்கன்னா ரொம்பவுமே அருமையாக இருக்கும். பட் ரோடு வரும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஜம்முன்னு இருக்குதுங்க. அந்த பிட்டு மழை வர்றதுக்கு இந்த மாதிரி பிட்டு பிட்டாக போட்டு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ரோடு தாங்காது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் பிளாக்கு. இந்த மாதிரி வீடியோ பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலேஜ் வளரும். அதை விட்டு போட்டு இந்த குடும்ப வீடியோ பார்க்குற அளவுகளுக்கு கண்டிப்பாக நாலேஜ் வளராது. இது ஒரு ட்ராவல் பிளாக், சுற்றுலா சம்மந்தமான ஒரு வீடியோ. இது பிடித்திருந்தால் பார்க்கலாம், வலுக்கட்டாயமாக பார்க்க வேண்டாம். அங்கே வரும் மிஸ்ட்டு எவ்வளோ அழகாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. அங்கே நின்று ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம். ஆனால் நான் ஒரு வேறு வேலை விஷயமா போயிருந்தனால நான் வந்து போயிட்டே இருந்தேன். எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணல. ஒரு சில இடத்துல டீ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மிஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. கூடலூர் செல்லும் சாலை, ஊட்டியிலேருந்து கூடலூர் செல்லும் சாலை ரோடு, கூடலூர் ரோடு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆனால் பார்த்து தான் ஓட்டணும். ஏகப்பட்ட வளைவு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் பயங்கரமான டேஞ்சரான வளைவு தான். நம்மளை என்ன தான் கரெக்டாக போனாலும் ஆப்போசிட் வந்து நம்மளை தூக்கிடு. அந்தளவுக்கு ரோடு டேஞ்சர். ரோடு நல்லா இருக்குங்க, வளைவு அதிகமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.